அன்பு குட்டீஸ், ஒரு அழகான குட்டி குளத்துல துள்ளுன்னு ஒரு குட்டி மீன் குஞ்சு இருந்துச்சு. அது ரொம்ப தொறுதுருன்னு இருக்கும். அந்த குளத்துல நீந்திக்கிட்டு அங்க இருக்கிற பாஷிகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. ஒரு நாள் அது குளத்தோட ஓரம் வரைக்கும் வந்துச்சு. எட்டி பார்த்தா தூரத்துல பெரிய நீல நிற கடல் ஒண்ணு தெரிஞ்சுச்சு. அப்பாடா, அந்த குளம் எவ்ளோ குட்டி, கடல் எவ்ளோ பெருசு! அத பார்த்ததும் துள்ளுக்கு அந்த கடலுக்குள்ள போய் பார்க்கணும்னு ஒரு பெரிய ஆசை வந்துச்சு. தும்பி எப்படி பெரிய கடலுக்கு போக போகுதுன்னு யோசிச்சுச்சு. அப்போ ஒரு குட்டி பாதை, ஒளி வீச ஒரு குட்டி சுரங்க பாதை அந்த குளத்திலிருந்து கடலுக்குள்ள போற மாதிரி தெரிஞ்சுது. துள்ளு மெதுவா அதுக்குள்ள நுழைஞ்சிச்சு. சத்தமில்லாம அந்த பாதைய கடந்து பெரிய கடலுக்குள்ள வந்துச்சு நம்ம துள்ளு. அடடா, இங்க எவ்வளவு அழகு! வண்ண வண்ண மீன்கள் சிவப்பும் மஞ்சளும் பச்சையும்னு பல வண்ணத்துல நீந்திக்கிட்டு இருந்துச்சு. அழகான பவளப்பாறைகள் எல்லாம் கண்ண பறிச்சுச்சு. துள்ளு ரொம்ப சந்தோஷமா அங்க இருக்கிற பெரிய பெரிய கடல் ஆமைகளை பார்த்துச்சு, அதோட விளையாடுச்சு. மெதுவா மெதுவா நீந்திக்கிட்டு இருந்த ஜெல்லி மீன்களோட சேர்ந்து ஆடுச்சு. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு பெரிய கடற்பாசி காடு. அதுக்குள்ள நுழைஞ்சதும் அங்கேயே சுழன்று சுழன்று மீன்கள் எல்லாம் கூட ஆடிக்கிட்டு இருந்துச்சு. கடற்பாசிகளுக்குள்ள இருந்து ஒரு மென்மையான வெளிச்சம் வந்துச்சு. துள்ளுவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் ஒரு குட்டி குகைக்குள்ள நுழைஞ்சுச்சு. அங்க என்ன இருந்துச்சு தெரியுமா? பளபளக்கும் கற்கள். அந்த வெளிச்சத்துல கடல் இன்னும் அழகா தெரிஞ்சுச்சு. துள்ளுவுக்கு இதுதான் புதையல் மாதிரி இருந்துச்சு. துள்ளுவோட சாகச பயணம் இன்னும் முடிவடையல. ஆனா இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. குட்டி குளத்துல இருந்து வந்த துள்ளு பெரிய கடலை, பெரிய உலகத்தை பார்த்துச்சு. நாளைக்கு இன்னொரு சாகச கதையோட உங்களை சந்திக்கிறேன் குட்டீஸ்.